9 வருஷமா இன்னைக்கு என் லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியான ஜேர்னியில் இருக்கிறேன். நான் மட்டும் ஹாப்பியாக இல்லை, நான் ஏர்ன் பண்ண மணியில் நிறைய பேருக்கும் டொனேட் பண்ணின்னு இருக்கிறேன். சகுந்தலா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு, SABAPATHY சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு சென்னையிலையும் கோயம்புத்தூர்லையும் ஃபுட்டும் டொனேட் பண்ணி இருக்கிறேன். இன்கம் டேக்ஸும் கவர்மெண்ட்டுக்கு நான் ப்ராப்பராக கட்டுறேன். இன்னைக்கு என் லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் காரணம். நான் என்னோட டிசிப்ளினாக என்னோட செல்ஃபை நான் பார்த்துக்க ஆரம்பித்தேன். என் ஹெல்த்தை நான் பார்த்துக்க ஆரம்பித்தேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஹெல்த்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபர்ஸ்ட் கிஃப்டே வந்துன்னா ஹெல்த். ஹெல்த்தை நான் பார்த்துக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஹெல்த்தியை நான் பார்த்துக்க ஆரம்பிச்சதுனால எனக்கு வந்து வெல்த் கிடைக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஹாப்பினஸ், எல்லாருக்கிட்டையும் பிளெஸிங்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சது. அதனால ஹாப்பினஸ் கிடைக்க ஆரம்பிச்சது. இன்னைக்கு அரௌண்ட் வேர்ல்டு நான் ட்ராவல் பண்ணி இருக்கிறேன். நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய வெல்னஸ் கோச்சஸ் வந்து நான் கிரியேட் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் என்ன மாதிரி வந்து பற்றி நான் உருவாக்கியிருக்கேன். நீங்க உங்க லைஃப்ல ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ்ல இப்போ என்ன செய்யறீங்களோ அந்த வேலையை டிஸ்டர்ப் பண்ணாம நீங்க பார்ட் டைமா ஒரு 2 to 3 hours invest பண்ணிட்டு நீங்க உங்க ஹெல்த்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், வெல்த்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், ஒரு ஆண்டர்பனரா ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வீடியோ. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து கிளிக் பண்ணி SABAPATHY Muthukumar YouTube சேனலை ஃபுல்லா பாருங்க, இன்ஸ்டா பாருங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வேணும்னு நீங்க டிசைட் பண்ணீங்கன்னா என்னோட WhatsApp number contact பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பர்சனலாக நான் கைட் பண்றேன். Have a nice day. Bye.